ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு துடைக்கும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து துடையுங்கள், மகாலட்சுமி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்குவாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன பொருளை சேர்த்து நம்ம வீடுகளை எல்லாம் சுத்தம் பண்ணணும்? ஏன்னா நம்மளுக்கு வரலட்சுமி நோன்பு வருகிறது. இதில் நம்ம எல்லாருமே வீட்டை க்ளீன் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்படி நாம் வீடு க்ளீன் பண்ணும்போது முக்கியமாக இந்த ஒரு பொருளை சேர்த்து க்ளீன் பண்ணும்போது நிச்சயம் நம்மளுடைய வீடும் சுத்தமாக இருக்கும், ரொம்ப வாசனை நிறைந்ததாகவும் இருக்கும். சரிங்க, அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய நாள், வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி நோன்பு வருகிறது. நம்ம எல்லாருமே அதற்கு தயாராகி கொண்டிருப்போம் இல்லைங்களா? அப்படி நாம் முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்ன? வீட்டை எல்லாம் க்ளீன் பண்ணி அதையெல்லாம் ஒரு சுத்தம் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி நம்ம வீடுகளை எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணும்போது இப்போ நம்ம வீட்டை துடைப்போம். நம்ம எப்பவுமே நம்ம வீடு பார்த்துக்கோங்க, ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ரொம்பவே வாசனை நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் எப்போவுமே மைல்டாக ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து குட் ஸ்மெல்லாக இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. எல்லார் வீட்லேயுமே காலையில் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டை நல்லா சுத்தமாக ஒரு மங்களகரமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா உள்ள மகாலட்சுமி வருவாள். இல்லை அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி அழுக்காக இருக்குது, வீடெல்லாம் சுத்தமாகவே இல்லை அப்படின்னா வந்த மகாலட்சுமி திரும்ப போயிடுவாங்க. நம்முடைய முன்னோர்கள்லாம் இதை வந்து ரொம்பவே நம்மக்கிட்ட வந்து சொல்லாங்க, இந்த மாதிரியெல்லாம் வீட்டை நீங்கள் நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இப்போ வேலை நிமித்தம் காரணமாக டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படி நம்ம வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் ரெடி ஆகும்போது உங்கள் வீட்டை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணுங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பேஸ்டாகவும் விற்கிது, பவுடராகவும் விற்கிது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் வீடு துடைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணீரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வீட்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீடே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயப்பன் கோவிலுக்குள்ளார போனால் நம்மளுக்கு எப்படி ஒரு ஒரு தெய்வீக மனம் வரும், அந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுறது வந்து இந்த ஜவ்வாதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஜவ்வாதை நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. ஆக நம்ம வீட்டில் இந்த வாசனை வீசிக்கொண்டே இருக்குது, இந்த வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப தாராளமாக உங்களுக்கு பண வரவுலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ வரலட்சுமி நோன்புக்கு நம்ம சாமிகளுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வைப்போம். அப்படி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மஞ்சள் கொஞ்சம், சந்தனம் கொஞ்சம், கொஞ்சம் ஜவ்வாது, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து பன்னீரில் குழைச்சி வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் அப்படியே உங்கள் பூஜை ரூமை காலையில் திறக்கும் போதேவும் நல்ல ஒரு நறுமணத்தோடு அது இருக்கும். அப்போ ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்பவுமே வாசனை நிறைந்த இடத்துல தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அப்படி நம்மளுடைய வீடும் சரி பூஜை அறையும் சரி ரொம்ப வாசனையாக இருந்தது அப்படின்னாலே நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அப்படி நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கும் பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நாம வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிடுறேன், நம்ம வீட்டை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தமாக நாம் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணுறோமோ அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண புழக்கங்கள் வந்து அதிகரிக்கும். இவங்களுக்கு எப்படிரா எதையாவது ஒன்று வாங்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு எங்கேருந்து தான் பணம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நாம சொல்லியே கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக அவங்க வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பூஜை அறை எந்த அளவுக்கு நாம சுத்தமாக வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி சமையல் அறையை நாம சுத்தமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா சமையல் அறையில நாம எப்பவுமே கவனமா இருக்கணுங்க. நம்ம சமையல் அறையில ஒரு பெண் எப்படி வைத்திருக்கிறாள் அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீட்டினுடைய நிர்வாகம் அமையும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால உங்க வீட்டுல எப்பவுமே உப்பு, பருப்பு, கடுகு, எண்ணெய் இதெல்லாம் முழுவதுமாக தீர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க வாங்காம இதை கொஞ்சம் இருக்கும் போதே அதை வந்து நிரம்ப வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு குறையும் போது மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால அதையும் நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அதெல்லாம் கொஞ்சம் தீர்வதற்கு கொஞ்சம் இருக்கும் போதேவும் நீங்க முன்கூட்டியே அதை வாங்கி வச்சு அந்த டப்பாவை நிரப்பி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இதையும் பெண்கள் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இப்ப வரலட்சுமி நோன்புக்கு நம்ம பூஜை சாமான்கள் அனைத்தையும் சுத்தம் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி நாம சுத்தம் பண்ணிட்டு அதற்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கும் போது கூட நீங்க அந்த ஜவ்வாதையும் பச்சை கற்பூரம் ஒரு துண்டையும் கலந்து நீங்க வைக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஜவ்வாதை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு சிறப்பான பலனை தரும். அதனால நீங்க வீடு துடைக்கும் போதும் சரி, இல்ல சுவாமி படங்களை கிளீன் பண்றீங்க அப்படின்னா கூட இந்த பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுடைய பூஜை அறையே ஒரு தெய்வீக மனத்தோட நம்மளுக்கு இருக்குங்க. அதனால வரலட்சுமி நோன்புக்கு தயாராகக்கூடிய பெண்கள் இதை கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுட்டு இதையும் பயன்படுத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.